அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இரவு நாம் இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே ஓதி பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹுவினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த துஆ. நாம் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நம்முடைய துஆக்கள் ஒரு போதும் வீணாகுவதில்லை. நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஏதோ ஒரு நாள் அதனுடைய பதிலை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அந்த துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்து தருவான். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒரு போதும் வீணாகுவதில்லை. அதிகம் அதிகம் நாம் அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்போம். நம்முடைய துஆக்கள் நிச்சயமாக கபூலாகும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னவென்றால் அது துஆ என்று குறிப்பிடுகிறார்கள். துஆக்களை கேட்டால் அல்லாஹுவினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹுவிடம் துஆக்களை கேட்போம்.